சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க வரக்கூடிய மே மாதம் கன்னிராசி கன்னிலக நண்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போறோம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம் கன்னிராசி கன்னிலகணத்துக்கு உண்டான கல்வி நிலை எப்படி இருக்க போது உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போது தொழில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது பொருளாதாரம் திருமண வாழ்க்கை குழந்தை பேரு திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் எப்பப்பெல்லாம் நடக்க போகுது என்னென்ன சம்பவங்களை நம்ம சந்திக்க இருக்கோம் அப்படிங்கிறது இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம் இதற்கு முன்பு இந்த மாத தூக்கத்தில் என்ன கிரக நிலைகள் கன்னி ராசி கனிலகனத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா மேஷத் மேஷத்தில் சூரியன் சுக்கரன் அது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமா இருக்குது ஒன்பதாம் இடத்துக்கு குரு பயிற்சியாயிருவார் மே ஒன்னாம் தேதி இந்த மாதம் முழுக்க குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்குள்ளே இருக்க போகுது இந்த மாதம் முழுக்க மட்டுமா அப்படின்னு கேட்டால் இல்லை சார் அடுத்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கப்போகுது ராசிக்குள்ளேயே கேது பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு செவ்வாய் புதன் நினைவு ராசிக்கெட்டில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுக்கரனும் சூரியனும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாகியஸ்தானத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த மாதம் பிறக்குது இந்த மாதத்துல கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு கல்வி அடிப்படை கல்வி எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஒரு டென்த் வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மாதம் என்ன சொல்ல போகுதுன்னா சம்மர் லீவ் வந்தாச்சு அப்போ எக்ஸ்ட்ராவா ஏதாவது படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும் இல்லையா அவங்களுடைய இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்தாலும் இரண்டாம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு முதல் பத்தொம்பது நாட்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது படிக்க சொன்னோம் அப்படி அப்படின்னா வந்து அதுக்கு சரியா ஒத்துழைப்பு தரமாட்டாங்க விளையாட்லேயே அதிக ஆர்வம் இருக்கும் பேசுறதுமே கொஞ்சம் நம்ம சூழலுக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அப்டாரம்லாம் தேவையில்லாத வார்த்தைகளை கொஞ்சம் கடுமையான சொற்களை பயன்படுத்துகிற மாதிரி அப்போ குழந்தைகளோட விளையாடுறாங்க இல்லையா அந்த பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கடுமையான சொற்களை பயன்படுத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்துட்டு மே மாதம் பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் அதுக்கப்புறம் சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு ஒன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகிடுவார் அங்கே ஆல்ரெடி குரு பகவான் இருக்கார் அப்போது ராசி ராசிக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியான அவங்க பலமாகறாரு கூட குருவும் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்போது மே பத்தொம்பதுக்கு மேலே நீங்கள் படிக்க வேணான்னு சொன்னாலும் அப்போ போய் படிக்க படிக்கணும்னு ஆர்வப்படுவாங்க படுவாங்க கூட இருக்கிற குழந்தைகளாக படிக்கணும் நானும் படிக்கணும் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வயது ஒரு ஏழாவது இருந்தால் பசங்க கூட மீட் பண்ணுற சான்ஸ் கிடைக்கு அதுக்காக போய் படிக்கலாம் அப்படின்ற ஒரு இன்டென்ட்டில் தான் போவாங்க ஆனால் அங்கே போய் நல்லா படிச்சிடுவாங்க அப்போ எதாவது எல்லாம் புதுசு புதுசாக ஜாயின் பண்ற மாதிரி இருந்தா மாத அதுக்கு அதுக்குண்டான வேலைகளை செய்யுங்க இல்ல ஒரு ஒன் மந்த் கோர்ஸாக இருந்தால் முன்னாடியே ஜாயின் பண்ணுங்க கடைசி ரிசல்ட் வந்து நல்லா இருக்கும் கன்னிராசி கணையில கணத்திற்கு அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது அடிப்படை படிக்கக்கூடிய நபர்கள் இருக்குது உயர்நிலை படிக்கிறாங்க ஒரு காலேஜ் முடிச்சுட்டாங்க இல்லை காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க இல்லை அதில் எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் ஏதாவது படிக்கணும் ஒரு டிசைனிங் படிக்கணும் ஒரு பியூட்டிஷனா அதில் சின்ன சின்ன கோர்சஸ்ல இருக்குல்லையே அந்த மாதிரி ஏதாவது படிக்கணும் அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது ஒரு பதினெட்டு வயசு பதினேழு வயசு இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு இருக்கக்கூடிய அந்த ஏழு எட்டு வயது இடையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா அவர்களுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கு என்ன இடத்த விட்டு மாறி போய் இருந்து தங்கி படிக்கிற மாதிரி இருக்கும் இல்லை வெகு தூரம் சென்று படிச்சுட்டு வர மாதிரி இருக்கும் அவ்வளவு தவிர அங்கேயும் படிப்பு சொந்தமான விஷயங்கள்ல எந்த குறையும் இல்லை நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு ஒன்பதாம் இடத்துக்கு போய் உட்காரக்கூடிய ஒரு சூழல் இது ஒரு நல்ல விஷயம் குரு கூட அடுத்து வரக்கூடிய ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் தான் இணைய போறாரு கடைசியில மாச கடைசியில் அப்படிங்கும்போது போது குடிச்சுக்கன் நினைவு ஒன்பதுல இருக்குது நாலாம் அதிபதி கூட ஒன்பது கூட சேர்றது அப்படிங்கிறது நல்ல ஒரு யோகமான ஒரு செயல்பாடுகள் தான் அப்போ படிப்பை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான் இருக்குது உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது சார் இருக்குது அப்படின்னா வயது முதிர்ந்த பற்றி பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இதற்கு முன்பு ரொம்ப மோசமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும் உன்னி படிப்படியாக அந்த பிரச்சனைகள் இருந்து படிப்படியாக நிவர்த்தி அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்குன்னு ஒரு அமைப்புகளை சொல்லுது ஏன்னா இந்த ராசிக்கு ஆறாம் இடத்துல நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் வலுவாக இருந்தாலும் போன மாதத்திலலாம் வந்து செவ்வாய் அந்த சனியோட சேர்ந்து இருந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது அந்த செவ்வாய் சனி இணைவு அப்படிங்கிறது வந்து இருக்கக்கூடிய நோயை தொந்தரவுகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருந்தது கூட குறைக்க ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் அதிபதி கூட எட்டுல போய் மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழலில் இனத்து தின்ன புத்தங்களையும் அப்படின்னு சொல்லி போட்டு எல்லா விதமான வைத்தியங்களையும் பாத்துட்டு இருந்த காலம் போயிடுச்சு ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தது அதையும் தாண்டி வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கம் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பெயர் செயவர் அப்ப ஆறாம் இடத்துல சனி மட்டும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பலமா இருக்கிறார் அப்படிங்கும்போது நோய் இருக்கும் நான் அது சீரான வேகத்தில் இருக்கும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அது இயல்பான ஒரு அமைப்பில் தான் இருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது கூடவே அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய இரகம் நாலாம் அதிபதியாகி அவர் ஒன்பதாம் பாவத்தில் பயிற்சியாக உட்கார்றது அப்படிங்கிறது நோயை அடிக்கடி சின்ன சின்ன கை வைத்தியங்களால இல்லை உணவு முறைகள்னால அந்த வரக்கூடிய நோயை அப்படியே நோயினுடைய வீதித்த குறைக்கிறதுக்குண்டான வேலைகள் எல்லாமே நடக்கும் வரக்கூடிய நாட்களில் மே ஒன்றாம் தேதியிலேருந்து அந்த அமைப்புகள் இருக்குது ஸோ கவலைப்பட வேண்டாம் அந்த மாதம் உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் சொல்லுது அடுத்தா பாத்துட்டீங்கன்னா சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது பத்தாம் இடம் அப்படிங்கிறது மீன ராசியா வந்துருது மீன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல நீசம் ஆயிடிறார் உங்களுடைய ராசி அதிபதியுமே நீசம்தான் உங்களுடைய ராசி அதிபதியும் தான் ஒரு ஏழாம் இடத்துல நீசமாகிறார் அப்படிங்கும் அப்படிங்கும்போது முதல் பத்து நாட்களுக்கு புதன் ராசி ஏழாம் இடத்துல நீச்ச பலத்துல தருகிறார் முதல் பத்து நாட்கள் தொழில் சொந்தமான எந்த விதமான முடிவுகள் எடுக்கக்கூடாது தொழில் சம்பந்தமாக பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருந்தால் அதையும் தவிர்த்திடணும் கூட்டாளிகள் மூலமாக எந்த ஒரு காரியம் நடக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி வச்சு பண்றது நல்லது பத்தாம் தேதிக்கு மேலே பாத்துக்கலாம்ப்பா இப்போதைக்கு காசு இல்லை பணம் இல்லை ஏதாவது சூழ்நிலை காரணங்களை சொல்லி கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது ஏன்னா அந்த முதல் பத்து நாட்களுக்கு தொழில் சார்ந்த முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாருன்னா அது நம்மளுக்கு சாதகமாக அமைவதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது சொல்லுது ஏன்னா கூடவே செவ்வாய் இருக்கிற இருக்கு இப்போ அந்த புதனுக்கு எதிர் உப்பான கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய் ரெண்டாவது ராகு முதன்மை எதிர்ப்பு சந்தன ரெண்டாவது செவ்வாய் அதுக்கப்புறம் ராகு ஸோ மூணு பேரும் கூடி இங்கே உட்காந்துருக்காங்க ஏழாம் இடத்துல ஆல்ரெடி அந்த புதனும் பலவீனமாக நீசமா இருக்குது அப்போ எதிர்க்கறக்கு கூட இல்லாமல் அந்த புதன் இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல புது மாற்றங்களை செய்யாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிறத மைண்ட்ல உள்வாங்கிக்க அதுவே நல்லது அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க சோ தொழிலில் கவனம் முதல் பத்து நாட்களுக்கு அதுக்கப்புறம் சார் அதுக்கப்புறம் ஏழுல இருந்து புதன் என்ன ஒண்ணுவார் எட்டாம் இடத்துக்கு போவார் அப்ப எட்டாம் இடத்துல புதன் இருக்கிறது பத்து கோடி ரெட்டில் இருக்குது ராசி அதிபதி எட்டில் இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லாமே நல்ல அமைப்புகளா இருந்தாலுமே வந்து மனசதை ஏற்றுக்காது இல்ல எங்கேயோ தப்பு நடக்குது எங்கேயோ தப்பு நடக்குது எந்த காரியத்தையும் செய்யாம மதில் மேல் போன மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும் சப்போ புதன் ஏழாம் இடத்துல இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு தான் நல்ல சூழ்நிலைகள் இருந்தாலுமே மனசதை ஏற்றுக்காது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது நிதானமா செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் ஏன்னா ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ஏன்னா மற்ற கிரகங்கள் என்ன என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் ராசி அதிபதி லக்ன அதிபதி பலமா இருக்கணும் லக்னாதிபதி ராசி அதிபதி பலவீனப்படக்கூடிய ஒரு சூழல் ராசிக்கு எட்டுக்கு மறையில மறையக்கூடிய ஒரு சூழல் ஸோ கவனமா இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத சொல்லுது தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல அடுத்து வேலைக்கு போற நபர்களுக்கு எப்படி இருக்க போதுன்னா வேலை பத்தி கவலையைப்பட வேண்டாம் ஆறாம் அதிபதி ஆறுல இருக்கிறார் போன மாசம்ல பயங்கரமான டென்ஷன் பிரஷன் அலைச்சல் எல்லாமே இருந்திருக்கும் எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதுல பிரச்சனைகள் இருந்திருக்கும் அதே போல் உடல் தொந்தரவு இருந்தாலும் ரொம்ப நாளா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் சளி சளி பிடிச்சிருக்குங்க ஒரு நாள் மூணு நாள் ரெடி நினைப்போம் அதுவே ரெண்டு வாரம் மூணு வாரம் ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் இருந்தது இப்போது அந்த பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும் போது உண்மையில் அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்வதில்லை அப்படிங்கிறது சொல்லுது வேலையாட்களினுடைய தொந்தரவு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் அவங்களெல்லாம் அசால்ட்டை சமாளிச்சிருவோம் அவங்களால அசால சமைச்சு எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் ஆனால் ஒர்க்லோட் அப்படிங்கிறது ஹெவியாக இருக்க போகுது எல்லாம் உங்களால் செய்ய முடிஞ்ச வேலை தான் செய்ய முடியாது எதுவுமே கிடையாது செய்ய முடிஞ்ச வேலை தான் ஸோ கவலை வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது வேலைக்கு போக போகக்கூடிய நபர்களுக்கு வேலை போல மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குமே தவிர மற்றபடி எந்த பிரச்சனைகளும் இல்லை அடுத்துதான் பொருளாதார நிலை இந்த மாதம் எனக்கு எதாவது சேவிங்ஸ் பண்ண முடியுமா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் பாருங்கள் சேவிங்ஸ் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம் அந்த பாவாதிபதி சுக்ரன் முதல் இருபது நாட்களுக்கு சூரியனோட சேர்ந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைகிறார் அப்போது மறைஞ்சு என்ன பண்ணுறாருன்னா ரெண்டாம் இடத்தையே பார்க்குறார் அப்போது காசு பணம் வருமானா கண்டிப்பாக வரும் அதில் இல்லை ஆனால் இந்த வழியில் தான் வந்தது இப்படி தான் நான் ஜம்மா அரிசன் வழியில் சொல்ல முடியாது அந்த பணம் வர்றதுக்கு ஒரு பெண்ணினுடைய உதவி உங்களுக்கு கேரண்டியோட கெட்டியாக இருக்கும் துணையும் தாண்டி அந்த உதவிகளை எல்லாம் பெற்று அதுக்கப்புறமா வருமானத்தையும் பாத்து சேவிங்ஸும் பண்ணிடுவீங்க முதல் இருபது நாட்களுக்கு ஆனா இப்படித்தான் வந்தது அப்படின்னு சொல்லி வெளியில் சொல்ல முடியாத வகையில் பண வருமானம் உண்டாகும் கொஞ்சம் பத்து ரூபாயிருந்தாலும் ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் லட்ச ரூபாய் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் கடைசி பத்து நாட்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னா அதை சுக்கரன் ரிஷபத்துக்கு பயிற்சியானதையும் ஏழாம் அதிபதி கூட சேர்ந்துறாரு அப்போ நண்பர்கள் மூலமா வாழ்க்கை துணையின் மூலமா கூட்டாளிகளின் மூலமா தாய் வழி உறவுகள் மூலமா தனவரவு வரவு உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு சூழல்களை இந்த நாள் சொல்கிறது சாரி இந்த மாதம் சொல்கிறது கடைசி பத்து நாட்கள் சூழல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டப்படுகிறது அப்போ வருமானம் அப்படிங்கிறது தொந்தரவுகள் இல்லை நாட்களுக்கு சிவனேன்னு வாயை கட்டிட்டு இருக்கிறது நல்லது ஆட்டோமேட்டிக்கா நான் அப்படி ஆகும் இப்படி ஆகும் அது இது இப்படி நடந்தது அப்படின்றது கருத்துக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா தேவையெல்லாம் வாக்குவாதத்துக்குள்ள தான் போன மாதிரி சித்தரிச்சு உங்க மேல ஒரு பழியை சுமத்தி உங்க மூலையில உட்கார வச்சிருவாங்க கவனமா இருங்க எப்ப பேச ஆரம்பிக்கலாம் மே மாசம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே அந்த சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துருவார் ஸோ அப்போது உங்களுக்கு அது சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத சொல்கிறதுனால அந்த சூழ்நிலைகள் பேசிக்கலாம் முதல் இருபது நாட்கள் வேணா அது மீறி பேசும்போது தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரும் குடும்பத்தில் நிம்மதி கெட்டு போகும் அப்படிங்கிறது சொல்லுது என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு குடும்பம் முக்கியம் அப்படிங்கிற அமைப்பை தாண்டியும் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன தந்தரவுகள் வர்றதுக்குள்ளான சூழல்கள் சொல்லுது நம்மளுடைய அதிக பிரசிங்கித்தனமான பேச்சினால கவனமா பார்த்துக்கோங்க அடுத்தது திருமண வாழ்க்கை ஃபைனல் டச் அப்படின்னா திருமண வாழ்க்கை அதுதான் இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது ரொம்ப நாளாவே கன்னிராசிக்கு உறப்பட்ட சுந்தரங்களை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது பொதுக்குறைக்கு இப்போ மே ஏழாம் இடத்துல செவ்வாய் ராகு புதன் ராசிக்கு கோச்சாரத்தில் செவ்வாய் எந்தெந்த பாவத்துக்குள்ளே போகிறாரோ அந்த பாவத்தில் எல்லா ஒரு துவம்சம் பண்ணிட்டு போகிறாங்க பிரச்சனையை கொடுத்துட்டு போவார் இப்போ செவ்வாய் ஏழாவது பாவத்தில் இந்த மாதம் முழுக்க இருக்கிறார் அப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது கூட்டாளிகள் நண்பர்கள் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய சம்மந்திதார சொல்லக்கூடிய இப்போ இந்த நாலு உறவுகளுமே உங்களுக்கு எதிரியாக தெரிவாங்க எதிர்ப்பாக தெரிவாங்க அல்லது நீங்கள் செய்யக்கூடிய செயல் அவர்களுக்கு பிடிக்காமல் போகும் உங்களை எதிர்ப்பாக பார்ப்பார்கள் உங்களை ஒதுக்கி வைப்பார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றம் இருக்கிறது கிடைமில்ல ரொம்ப அக்ரெசிவாக இருக்கணும் ஆனால் ரொம்ப பிடிவாதமாக ரொம்ப ஈகோயிஸ்டா இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது இந்த காலகட்டம் சண்டை கட்டத்தில் அக்ரெசிவாக இருப்பாங்க ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது கணவன் மனைவி உறவில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை தேவையில்லாத கோபத்தை கருத்து வேற்றுமைகளை வெளியில சொல்லாம இருந்துட்டு போறது நல்லது நீங்க எப்படி சொன்னாலும் அவங்க கேட்க போறது கிடையாது கலைகளாம் என்ன சொன்னாலும் கேட்க போறது கிடையாது நம்ம சரி எதுவும் குறை இருக்கிற மாதிரி தான் நினைப்பாங்க ஏன்னா ஏழாம் பாவத்துல இருக்கிறது ராகு கூட இருக்கிறது செவ்வா உங்களோட ராசிக்கு மூணு எட்டு கூடியவர் அது மாரி ஏதாவது ட்ரை பண்ணிங்க அப்படின்னா அவங்க தான் போய் நிக்கணும் கவனமா விட்டு கொடுத்து கொடுத்துப்பாங்க சரி அப்படியா ஓகே அப்படியா ஓகே அப்படின்ட்டு அடுத்தடுத்து அடுத்த ஆன் பண்ணி போறதுக்குன்னு நான் வழியே பாருங்க ஆனால் ராசிக்குள்ள கேது இருக்குது ஆனால் கேதுனுடைய பாதிப்பு எண்பது சதவீதம் குறைஞ்சிடும் குருவினுடைய பார்வை வந்தது கேது பாதிப்பு குறைஞ்சிடும் கொஞ்சம் தெளிவு கிடச்சிடும் மனசுக்குள்ள சரிங்களா யாரும் கிடையாது அத்தை மாமா அண்ணன் தம்பி அக்கா தம்பி தங்கச்சி அப்பா அம்மா யாரும் கிடையாது நம்மளுக்கு நம்ம தான் தொண அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வை ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆத்மாத்தமான ஒரு உண்மையை புரிய வச்சிரும் அந்த கேது குருவினுடைய பார்வை பெற்ற கேது ஸோ தப்பில்லை சொந்தக்கால நிற்கிறதுக்குள்ள நான் எல்லா முயற்சிகளும் எடுப்பீங்க இப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டா சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இப்போ நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்டால் அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று காமாட்சிக்கு ரெண்டு நல்ல நிதியம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரது சிறப்பு எப்போ பண்ணணும்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தினைக்கும் அந்த வழிபாடு பண்ணிட்டு வரணும் கண்டிப்பா இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும் மேலும் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி